என் அன்பு குழந்தையே, இந்த karuppan மீது சத்தியம், இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த பதினைந்து நிமிடத்தில் உன்னை தேடி நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வரப்போகிறது. என் தங்கமே, அந்த செய்தி வந்தவுடன் நீ எனக்கு நன்றி சொல்வதற்கு ஓடோடி வரத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன் அப்பன் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் பற்றி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, உன்னுடைய தேவைகள் என்ன, உன்னுடைய குணங்கள் என்ன, இதையெல்லாம் என்னை தவிர வேறு யாராலும் சரியாக கணிக்க முடியாது. உன் எதிர்காலம் இப்படித்தான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அப்படித்தானே உன்னுடைய கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, அதற்கு முன்பாக நீ எத்தனைதான் உன் மண்டையை போட்டு உடைத்து கொண்டாலும் சரி, அல்லது உன்னுடைய மனதை போட்டு குழப்பினாலும் சரி, அது உன்னுடைய கைகளில் வந்து சேர்ந்து விடாது. என் தங்கமே, அதனால்தானே எல்லா குழந்தைகளும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் தெய்வத்தின் மீது போட்டுவிட்டு அமைதியாகி விடுகின்றார்கள். நமக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அப்பொழுது கிடைத்தால் போதும் என்று சில குழந்தைகள் அமைதியாக அந்த சூழ்நிலையை கடந்து சென்று விடுவார்கள். அப்படித்தானே நீயும் இப்பொழுது மாறிவிட்டாய் அல்லவா? அப்பனே, நானும் போராடித்தான் பார்த்தேன், மன்றாடியும் பார்த்தேன், எனக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது நீயாவது மனது வைத்து நான் கேட்டதை எல்லாம் கொடுப்பாயா என்ற நம்பிக்கையில்தான் உன்னையே நான் சரணடைந்து விட்டேன் என்று என்னிடத்தில் சொல்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக இப்படி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு நீ வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சூழல் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தைக்கு நீ வேண்டியதையெல்லாம் கொடுக்க வேண்டியது இந்த அப்பனின் கடமை அல்லவா? நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளிலே நான் கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, முதலில் நீ இந்த அப்பன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கும் என் மீது கொண்ட அன்பிற்கும் பக்திக்கும் இது நான் சத்தியம் செய்து கொடுக்கின்ற வாக்கு என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, அன்பிற்காக நீ ஏங்கி தவித்து நின்றாய் அல்லவா? ஒரு உண்மையான அன்பு நம்மோடு வந்து விடாதா என்று நீ ஏக்கம் கொண்டாய் அல்லவா? அந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப்போகிறது. இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது மட்டுமே நடக்கப் போகிறது. கஷ்ட காலங்கள் எல்லாம் தீரும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, உன் முகத்தில் சந்தோஷத்தை காண உன் அப்பன் நான் ஆவலோடு உன்னை காண வந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, எல்லோரும் மற்றவர்களின் துணையை எதிர்பார்த்துதான் நிற்கிறார்கள். யாருமே இங்கு தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிவது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியாக இருந்தால்தான் தான் செய்ததை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ள முடியும் அல்லவா? அதே நேரத்தில் ஒருவர் செய்கின்ற விஷயம் தவறாகிவிட்டது என்றால் யார் ஒருவர் துணைக்கு வந்தார்களோ அவர்களின் மீது பழியை போட்டுக்கொண்டு தான் தப்பித்து விடுவார்கள். உண்மையை ஆராய்ந்து பார்த்தால் இந்த மனிதர்களின் மனநிலை எல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, ஆனால் நீ யாருடைய துணையையும் தேடாதே. யாரும் உன்னை துணைக்கு அழைத்தால் கூட தேவையில்லாமல் வலிய சென்று நீயாக எந்த ஒரு அவப்பெயரையும் வாங்கிக் கொள்ளாதே. ஒருவர் எதிர்மறையான எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு தன்னுடைய வேலைகளை செய்ய முடியாமல் இன்னொருவர் உதவிகளை நாடுகிறார்கள் என்றால் அதில் இருக்கின்ற உள்ளர்த்தத்தை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற சோதனைகள் எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் என் பிள்ளையே இன்று வரை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனதில் அத்தனை காயங்கள் இருக்கின்றது. உனக்கு துரோகிகளாக இருக்கிறவர்களோ எதிரிகளாக இருக்கிறவர்களோ கொடுத்த காயங்களை விட நீ நல்லவர்கள் என்று யாரை நினைத்தாயோ அவர்கள் கொடுத்த காயம்தான் அதிகமாக இருக்கிறது. இவர்கள் நம்மோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்று நினைத்தவர்கள் நம்பிக்கை துரோகத்தை செய்தார்கள் அல்லவா? எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் வாழ்க்கையில் தாராளமாய் குவிந்து கிடந்தாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் யார் உண்மையானவர் யார் நல்லவர் என்பதையெல்லாம் அறிய முடியாமல்தான் என் பிள்ளையே நீ குழம்பி நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்கின்ற வார்த்தைக்கு இடமே இல்லாதது போலதான் உன் வாழ்க்கை மாறிவிட்டது. என் தங்கமே, எல்லாமே ஒரு நாள் மாறும் என்பதுதான் உண்மையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையைத்தான் உன் அப்பன் நாள்தோறும் வந்து உன்னிடத்திலே கொடுத்து கொண்டிருக்கிறேன். இன்று இருக்கின்ற ஒரு நாள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை அல்ல. என் செல்ல குழந்தையே, இன்று ஒரு நாளில் உனக்கு நேரம் சரியில்லை என்றோ எதிர்மறையான செயல்கள் நடக்கிறது என்றோ ஒரு நாளும் சோர்ந்து போய்விடாதே. எந்த ஒரு சோதனை காலத்திலும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டுவிடக்கூடாது. கஷ்டங்களில் முதலில் வந்தாலும் அதுவெல்லாம் உனக்கு நல்ல அனுபவங்களாக மாறி உன்னை பக்குவப்படுத்தி இறுதியில் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. இந்த வாழ்க்கையானது யாருக்கும் எப்போதும் நிலையானது கிடையாது. அது எப்பொழுதுமே மேலும் கீழமாகவும் உயரமும் பள்ளமுமாகத்தான் காட்டச் செய்யும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வாழ்க்கையில் வந்து கொண்டேதானே இருக்கும் என் குழந்தையே. அதனால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ உன்னை போட்டு குழப்பிக்கொண்டு வேதனைப்படுத்தாதே.
என் தங்கமே, உன்னுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று எல்லோருக்கும் தெரியும்படி நிறைவேறப் போகிறது. இத்தனை நாட்களும் அதுவெல்லாம் நிறைவேறுமா நிறைவேறிவிடாதா என்று ஏக்கத்தில் நீ இருந்தாய் அல்லவா? உன்னுடைய ஏக்கத்தினை இந்த கருப்பண்ணசாமி தீர்த்து வைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் என் அன்பு பிள்ளையை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பவர்கள் எல்லாம் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் தீர்வு ஒன்று இருக்கிறது தானே. அதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் நடத்தி காட்டப் போகிறது. என் அன்பு குழந்தையே, தன்னுடைய விருப்பத்திற்கு மற்றவர்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று சில விஷயங்களை செய்கின்றார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக ஒரு தண்டனையை அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அதுவும் உன்னுடைய கண்முன்னே நடக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் எதற்காக உன் வீட்டில் காவலுக்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுக்க வேண்டியது இந்த அப்பனின் தலையாய கடமை அல்லவா? என்னை நம்பி இருக்கக்கூடிய என் குழந்தைகளுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் அப்படியே இருந்து விட மாட்டேன். உன்னுடைய ஆசைகளையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றித்தான் கொடுக்கப் போகிறேன். அப்பனே, எனக்கு எல்லாமே இருக்கிறது, ஆனால் நிம்மதி மட்டும் இல்லையே என்று என்னிடத்தில் கேட்கக்கூடிய குழந்தைகளுக்கு மன நிம்மதியும் உன்னுடைய உடல் சார்ந்த நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் குணமாகி நீ நிம்மதியாக சந்தோஷமாக இந்த வாழ்க்கையினை வாழத்தான் போகின்றாய். நீ இத்தனை நாட்கள் போராடியது எல்லாம் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கப் போகிறது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் நீ நம்பிக்கையோடு இருந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக மாறத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், நல்ல துணை வேண்டும் என்று சில குழந்தைகள் என்னிடத்தில் கேட்கின்றார்கள் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கின்ற அளவிற்கு நல்ல வாழ்க்கையை எனக்கு கொடு அப்பனே என்று என் பிள்ளைகள் கேட்கின்றார்கள். இன்னும் சிலர் என்னிடத்தில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? அப்பா, நான் கேட்டேன் என்பதற்காக எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டாம், இது எனக்கு சரிப்பட்டு வரும் என்று உங்களுக்கு தோன்றினால் மட்டும் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தால் போதும் என்று சிலர் மனப்பக்குவத்தோடு கேட்கின்றார்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் பல அனுபவங்களை கற்று தேர்ந்தவர்கள். நாளை இந்த வாழ்க்கை ஒருவேளை சரியில்லாமல் போனால் நிச்சயமாக மீண்டும் நம் அப்பனிடம் வந்துதானே நிற்போம். நமக்கென்று யார் இருக்கிறார்கள்? நாளை அவர்களை நாம் குறை சொல்ல வேண்டும் என்றாலும் கூட, கோபப்பட வேண்டும் என்றாலும் கூட, நம் பக்கத்தில் எந்த தவறும் இருக்கக்கூடாது அல்லவா என்று அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். என் தங்கமே, இதுபோன்று என்னிடத்தில் கேட்டு வாழ்க்கையை பெற்ற எந்த ஒரு குழந்தையும் அவர்கள் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. என் தங்கமே, நீயும் என்னிடத்தில் இதுபோல வேண்டி நிற்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு நாளும் கிடையாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நான் எப்பொழுதும் கொடுக்கத்தான் துணையாக இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த நேரத்தில் என் தங்கமே, உன் மனதில் கொண்ட நம்பிக்கையோடு இந்த கருப்பண்ண சாமியை கையெடுத்து வணங்கு. இந்த கருப்பன் உன் இல்லத்தில் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.